சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு ஆசை தம்பி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டுக்கு இங்கு வருகை புரிந்துள்ள அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட நமது லாரி உரிமையாளர்கள், உரிமையாளர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள், பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு தாலுகாவிலிருந்து வருகை புரிந்த அனைத்து சங்க பொறுப்பாளர்களையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த நிகழ்வானது ஒரு மிகப்பெரிய சரித்திரம். சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கம் சாதாரண சங்கம் அல்ல, அகில இந்தியாவிலேயே மிகப்பெரிய சங்கம். எவ்வளவோ பொன் விழாக்கள், வெள்ளி விழாக்கள் எல்லாம் கொண்டாடி இருந்தால் கூட நாம் நம்மை பற்றி வெளி உலகுக்கு தெரிவிக்க வேண்டும். வெளி உலகம் அதை தெரிந்து கொண்டு, வெளி உலகம் என்றால் யாரு? அரசாங்கம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் நம்மை தெரிந்து கொண்டு இந்த சங்கம் இவ்வளவு பெரிய சங்கம், இந்த சங்கம் ஒரு கோரிக்கை கொடுத்தா அந்த கோரிக்கையை உடனடியாக செய்யணும். எவ்வளவோ கோரிக்கைகள் இருக்குது. கோரிக்கை மனுவாக கொடுத்தார்கள். அந்த மனு கொடுக்கும் போது அமைச்சர் பெருமக்கள் அதை வாங்கி இதை எவ்வாறு செய்ய வேண்டும், இதை எப்படி இவர்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். என்னுடைய பழைய கால நண்பர் ஒருவர் இருந்தார், சண்முகப்பாக்கும் குரு, எங்களுக்கும் குரு, சண்முக சுந்தரம் என்று பெங்களூரில் இருந்தார். அவர் தான் சொல்லுவார், வெள்ளி விழா நடத்தும் போது எனக்கு உறுதுணையாக இப்படி இப்படியெல்லாம் நடத்துங்க, இந்த வேலையை செய்யுங்க, அமைச்சரை கூட்டி வாங்க, அமைச்சரை வச்சுக்கிட்டு கேள்வி கேளுங்க, அமைச்சரை வச்சுக்கிட்டு இது கொடுங்க. அதே மாதிரி அரசு அதிகாரிகள் மாதிரியே நமக்கு தொழில் கூட துணை புரிகிற இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம், இன்னும் இந்த மாதிரி அசோக் லேலண்ட், டிவிஎஸ், இப்படி ஒவ்வொருத்தரும் அலைங்க. அவங்க முன்னால நம்ம பெருமையை சொல்லுங்க, அவங்களுக்கிட்டையும் நம்ம குறையும் சொல்லுங்க, அவங்களும் நம்மகிட்ட குறையும் சொல்லுவாங்க. இதனால நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். இதனுடைய வளர்ச்சி பிற்காலத்தில் மிக சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பு நமது லாரி உரிமையாளர்களுக்கு பயன்படும். இதெல்லாம் யாருக்கு பயன்படும்? லாரி உரிமையாளர்கள் தான் பயன்படுத்தும். அதுக்காக தான் இந்த ஒரு விழா. இந்த விழாவை நாம் ஒரு எப்படி நம்ம வீட்டில் ஊரில் மாரியா பொங்கல், எந்த பொங்கல்லாம் பொங்கல் விழா கொண்டாடுறோமோ அது மாதிரி கொண்டாடக்கூடிய காரணம் அதுதான். இதை நாங்கள் எங்கள் காலத்தில் கொண்டாடியது போல இன்றைய பொறுப்பாளர்களும் ஐம்பதாவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக கொண்டாடியுள்ளார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல இங்கே வருகை புரிந்துள்ள ஆயில் கம்பெனி இந்தியாவுடைய இன்றைக்கு தமிழகத்தில் உயர்ந்த அதிகாரி அவர்தான் இடி அவர்கள், திரு அண்ணாதுரை அவர்கள். அவர்கள் நாங்கள் பணியாற்றும் போது எங்களுடன் பணியாற்றினார்கள். அவரோட சில ஒரு சில கருத்தை கூட உங்களை முன்வைத்தார்கள். சொ- சொன்னாங்க, இப்படி இப்படியெல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் நடந்தது. அன்றைக்கெல்லாம் நாங்கள் ஒரு பெரிய போராட்டம். நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் நாமக்கல் தான் பெரிய சங்கம், நாமக்கல் தலைவருக்கு இருக்கார். அடுத்து திருச்செங்கோடு, சேலம், கோயம்புத்தூர் இப்படி இருக்கோம். சங்ககிரி ஒரு சின்ன சங்கம். இந்த சங்கத்தை பார்த்தா நமக்கு பெருமையாக இருக்கும் இருக்கும் என்னடா நாம இப்படி இருக்க, எப்படி அவங்கள போய் பிடிப்போம், அவங்க கூட இணையாக நாம் இருக்கணுமே அப்படின்னு தான் போராடணும். அன்னைக்கு இந்தியன் ஆயில் எனக்கு ரொம்ப பெரிய பெரிய உறுதுணையாக இருந்தாங்க. அந்த அதிகாரி எல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இன்னைக்கு நான் வேற இடத்துக்கு போயிட்டா கூட இன்றைக்கும் என்னையும் அவங்க மறக்கல, நானும் அவங்கள மறக்கல. அவங்க பேரில் இருக்கிற மரியாதை எனக்கு என்றைக்கும் குறையாது. இன்னும் இன்னும் நிறையா செய்யணும், இன்னும் எங்கள் சங்கத்துக்கு செய்யணும். ஒரு விதத்தில் எங்கள் சங்கம் தன்னிறைவு அடைந்து விட்டது. வருமானத்தில் மிகப்பெரிய சங்கம், அகில இந்தியாவிலேயே நாங்கள் தான் பெரிய சங்கம், அது மார்த்தட்டி சொல்ல முடியும். அகில இந்தியாவிலேயே பணத்தில் பெரிய சங்கம் நாங்கள் தான். இனி சேவைகளை செய்யணும். சேவைகள் செய்யும் போது பார்த்தா சில சங்கம் நல்லா செய்யுது. கர்நாடகாவில் நல்லா செய்கிறாங்க, சண்முகப்பா செய்கிறாரு, கே எஸ் மணி ரொம்ப பிரமாதமாக செய்கிறாரு. அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு நாங்கள் ஊக்குதான் ஆறுதலாக இருக்கணும். அந்த இருக்க அந்த பொறுப்பு எங்கள் பொறுப்பாளர்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்குகின்ற அன்பு ச- நண்பர்கள் இரண்டு நிமிடங்கள் வீது தயவுசெய்து எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டு, அடுத்து சங்கத்தின் முன்னாள் தலைவராலும் முன்னாள் தலைவர் திரு எம் ஆர் குமாரசாமி அண்ணார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சங்ககிரி லாரி உரிமையாளர் சங்கத்தின், அதாவது நமது சங்கத்தின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்திய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் மேன்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கு மட்டும் அல்லாது இந்த தொழிலில் உள்ள அனைவருக்கும் அனைவருக்குமான சங்கம் என்று பெயர் பெற்றுள்ளது. அதனை சரியான வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதே சமயத்தில் இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறையில் அடுத்ததாக சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் அன்புடன் வாழ்த்துகிறார்கள்.
ஐம்பதாவது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கத்தின் தலைவர் அண்ணன் கந்தசாமி அண்ணன் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகளுக்கும், சங்கத்தின் முன்னாள் பொறுப்பாளர்களுக்கும், சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸிலிருந்து வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் சண் சண்முகப்பா அமிர்தலால் சார் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்து, கடந்த ஐம்பது ஆண்டு காலங்கள் சங்கம் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன தேவையோ அதை அப்பொழுது இருக்கின்ற நிர்வாகிகள் அதை கணித்து மிகச் சிறப்பாக செய்ததன் தான் இந்த ஐம்பதாவது ஆண்டு விழா இந்த அளவுக்கு ஒரு மிகச் சிறப்பான விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இனி வருகின்ற அனை அனைவரும் கூறியதைப் போல வருகின்ற ஐம்பது ஆண்டுகளும் சங்கத்தை நிர்வகிக்கின்ற வருகின்ற பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் அனைவரும் கால ஓட்டத்தை கணித்து அதற்கு ஏற்பாற்போல சங்கத்தை நிர்வகித்து நடத்திட எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
We have a fine gentleman from Madhya Pradesh, Mister Vijay Karla. May we invite him to offer his felicitation.
Shankargiri transport association के अध्यक्ष, सेक्रेटरी, ए एम टी सी के चेयरमैन शनुगप्पा जी, ए एम टी सी के प्रधान अध्यक्ष अमृतलाल जी मदान एवं मंच पे बैठे हुए आदरणीय सभी उपस्थित मेरे भाइयों, सभी को नमस्कार। आज शंकरगिरी ट्रांसपोर्ट एसोसिएशन का पचासवीं वर्षगांठ जो मनाई जा रही है, मैं सभी को बहुत बहुत धन्यवाद देता हूं और सभी का हृदय से आभार करता हूं कि हमको बुलाया और हमको सम्मान दिया और बोलने का मौका दिया। साथियों, आज जो मध्य प्रदेश में R T O check post जो असंभव काम था, जो संभव में बदला और सारे चेक पोस्ट ख़त्म हो गए, वो किसके कारण हुए? वो एम टी सी के अध्यक्ष प्रेसिडेंट अमृतलाल जी मदान और एम टी सी के चेयरमैन शनुगप्पा जी जी आर एस के द्वारा इनका पूरा हमारे ऊपर हाथ था, हेल्प था। इन्हीं के कारण ही मध्य प्रदेश का चेक पोस्ट का से हमको निजात मिला। आज वो जब से मध्य प्रदेश के ये गाड़ियों का है तब से चेक पोस्ट बना हुआ है और ये इन दोनों भाइयों की तरफ से हमको मिला, इनकी हेल्प मिली, इससे ख़त्म हुआ। मैं धन्यवाद अपने शब्द वापस लेके धन्यवाद, शुक्रिया।
On behalf of Madhya Pradesh, now Mister Vijay Karla. Vijay Karla honors the office bearers.
Next comes honoring by Indian Oil Corporation.
Sankagiri lorry உரிமையாளர்கள் ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் தருணத்தில் இந்தியன் ஆயில் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது நமது இந்தியன் ஆயில் அதிகாரிகள், உயர் உயர் அதிகாரிகள் சங்க தலைவர் திரு கந்தசாமி அவர்களை வாழ்த்துவார். E D and state Tamil Nadu state office Thiru Annadurai sir அவர்கள் வாழ்த்து வாழ்த்துகிறார்கள். பொதுச் செயலாளர் திரு மோகன்குமார் அவர்களை வாழ்த்த திரு ராஜேந்திரன் சார் அவர்களை அழைக்கிறேன். பொருளாளர் திரு எஸ் ஆர் செங்குவேட் அவர்களை வாழ்த்த திரு அசோக் ரம்னானி அவர்களை அழைக்கிறேன். உபத்தலைவர் திரு எம் சின்னத்தம்பி அவர்களை வாழ்த்த திரு ரவிக்குமார் ஜி எம் லூப்ஸ் அவர்களை அழைக்கிறேன். இணைச் செயலாளர் திரு கே முருகேசன் அவர்களை வாழ்த்த டிஆர்எஸ் திரு கிரண்குமார் அவர்களை அழைக்கிறேன். Thank you.
எங்கள் இந்தியன் ஆயில் இந்தியன் ஆயில் நிறுவனம் marketing head office executive director செயல் இயக்குனர் திரு அசோகன் சார் அவர்கள் அவர்களும் தங்களது வாழ்த்துச் செய்திகளை பூங்கொத்தாக அனுப்பியிருக்கிறார்.